அனைவருக்கும் வணக்கம். என் மனம் கவர்ந்த பட்டாம்பூச்சி என்னோடு உரையாடி உறவான கதையை சில நிமிடங்கள் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். ஒரு நாள் பள்ளி முடிந்து வீடு திரும்பிய போது தோட்டத்திற்கு கிளம்பி கொண்டிருந்த அப்பாவை தடுத்து நிறுத்தி, நானும் வருகிறேன் அப்பா என அவர் விரல்களை பிடித்து நடைபயின்றேன். தோட்டத்திற்கு சென்ற பிறகு விண்ணிலிருந்து மண்ணிற்கு தரையிறங்கும் வானூர்தி போல பூக்கள் என்னும் விமான ஓடுதளத்தில் அமைதியாய் வந்து இறங்கியது என் பட்டாம்பூச்சி. சில வினாடிகள் ரசித்து விட்டு செல்லலாம் என நினைத்த எனக்கு பல நிமிடங்கள் கரைந்து போனதே தெரியவில்லை. அப்பா வந்து என்னை தொட்டு உலுக்கிய பிறகு வண்ணத்து பூச்சியோடு நானும் வட்டம் அடித்துக் கொண்டிருந்ததை உணர்ந்து தெளிந்தேன். இது எல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த பட்டாம்பூச்சி, ஏன் உறைந்து நிற்கிறாய் என்றது. எனக்குள் ஆயிரம் கேள்விகள், கேட்கலாமா என்றேன். ஓ, தாராளமாய் என்றேன். உன் இறகைக்குள் சித்திரம் வரைந்தது யார் என்றேன். அது இயற்கையின் கொடை என்றது. நீ ஏன் பூக்கள் மேலே அமர்கிறாய்? என் உணவை தேடுகிறேன். அது எப்படி அமர்ந்தவுடன் உணர முடியும் என்றேன். என் கால்களிலே நுகரும் தன்மை உள்ளது. பூக்களில் திருடுவது தவறில்லையா என்றேன். கோபம் வேண்டாம், கோபம் வேண்டாம். நான் சிலரை போல சுயநலவாதி இல்லை. என் தேவைக்கு மட்டுமே உணவை எடுத்துக்கொள்கிறேன். பூச்சினங்களிலே மிகவும் அழகான பூச்சி நீ. அழகுக்கு ஆயுட்காலம் குறைவுதான் என்றது. என்ன சொல்கிறாய் என்றேன். ஆமாம், ஆமாம், எங்களுடைய ஆயுட்காலம் 1லிருந்து 2 வாரங்கள் மட்டுமே. ஆகையால் எங்களை பிடித்து விளையாடி துன்புறுத்த வேணாம், உன் நண்பர்களிடம் சொல் என்றது. கண்டிப்பாக சொல்கிறேன். உன்னை போலவே உன் நண்பர்களிடம் பல கேள்விகள் இருக்கலாம். வாருங்கள், திருச்சி வண்ணத்து பூச்சி பூங்காவிற்கு அழைக்கலாம் என்று சொல்லி பறந்து சென்றது என் பட்டாம்பூச்சி. நன்றிகளுடன் பாயாழ்மொழி 3ஆம் வகுப்பில் இருந்து.
அனைவருக்கும் வணக்கம். வண்ணத்து பூச்சி ஒன்று உங்களை வட்டமிடுகிறது. காரணம் கண்டு கொண்டேன். பூக்களே உங்களது வாசம் கண்டு. அனைவருக்கும் வணக்கம். என் மனம் கவர்ந்த பட்டாம்பூச்சி என்னோடு உரையாடி உறவான கதையை சில நிமிடங்கள் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். ஒரு நாள் பள்ளி முடிந்து வீடு திரும்பிய போது தோட்டத்திற்கு கிளம்பி கொண்டிருந்த அப்பாவை தடுத்து நிறுத்தி, நானும் வருகிறேன் அப்பா என அவர் விரல்களை பிடித்து நடைபயின்றேன். தோட்டத்திற்கு சென்ற பிறகு விண்ணிலிருந்து மண்ணிற்கு மண்ணிற்கு தரையிறங்கும் வானூர்தி போல பூக்கள் என்னும் விமான ஓடுதளத்தில் அமைதியாய் வந்து இறங்கியது என் பட்டாம்பூச்சி. சில வினாடிகள் ரசித்து விட்டு செல்லலாம் என நினைத்த எனக்கு பல நிமிடங்கள் கரைந்து போனதே தெரியவில்லை. அப்பா வந்து என்னை தொட்டு உலுக்கிய பிறகு வண்ணத்து பூச்சியோடு நானும் வட்டம் அடித்துக் கொண்டிருந்ததை உணர்ந்து தெளித்தேன். இது எல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த பட்டாம்பூச்சி, ஏன் உறைந்து நிற்கிறாய் என்றது. எனக்குள் ஆயிரம் கேள்விகள், கேட்கலாமா என்று. ஓ, தாராளமாய். உன் சிறகுக்குள் சித்திரம் வரைந்தது யார் என்றேன். அது இயற்கையின் கொடை என்றது. நீ ஏன் பூக்கள் மேலே அமர்கிறாய்? என் உணவை தேடுகிறேன். அது எப்படி அமர்ந்தவுடன் உணர முடியும் என்றேன். என் கால்களிலே நகரும் தன்மை உள்ளது. பூக்களேன் திருடுவது தவறில்லை என்றேன். கோபம் வேண்டாம், கோபம் வேண்டாம். நான் சிலரை போல சுயநலவாதி இல்லை. என் தேவைக்கு மட்டுமே உணவை எடுத்துக்கொள்கிறேன். பூச்சினங்களிலே மிகவும் அழகான பூச்சி நீ. அழகுக்கு ஆயுட்காலம் குறைவுதான் என்றது. என்ன சொல்கிறாய் என்றேன். ஆமாம், எங்களுடைய ஆயுட்காலம் 1 இலிருந்து 2 வாரங்கள் மட்டுமே. ஆகையால் எங்களை பிடித்து விளையாடி துன்புறுத்த வேண்டாம், உன் நண்பர்களிடம் சொல் என்றது. கண்டிப்பாக சொல்கிறேன். உன்னை போலவே உன் நண்பர்களிடம் பல கேள்விகள் இருக்கலாம். வாருங்கள், திருச்சி வண்ணத்து பூச்சி பூங்காவிற்கு பழகலாம் என்று சொல்லி பறந்து சென்றது என் பட்டாம்பூச்சி. நன்றிகளுடன் யாழ்மொழி, 3ஆம் வகுப்பில் இருந்து.